ஆபருக்கும் டாபருக்கும் allinall நானுங்கோ.
நல்ல வேலைப்பா நம்ம வீட்டுக்கு போயிட்டோம், இங்கேயே படுத்திருந்தா எப்படி மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு. ஆமாம்
சார். அதே மாதிரி இப்போ <clears throat> அந்த நாடக குரூப்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு 10, 15 பேர் இருப்பாங்க சார். அவங்களுக்குள்ள அந்த பாண்டிங் எப்படி சார் இருக்கு? அந்த
அது அந்த நாடகத்தில் நடிக்கிறவங்க எல்லாம் எல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க.
Okay sir.
முதல்ல ஆஃபீஸில் வேற வேற ரேங்கில் இருந்தால் கூட உயர்ந்த ரேங்கு கீழே கீழே இருப்பாங்க. ஆனால் நடிக்கும்போது எல்லாமும் சமமாயிடுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி அதாவது ஃப்ரெண்டுக்கும் ஒருபடி மேலேன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் ஒரே வேவ்ல இருந்து அந்த நாடகம் பண்ணணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக் கொடுப்பாங்க, டேய் அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லி தருவாங்க.
Okay
அந்த டேரக்டரை வந்து நம்மகிட்ட எப்படி வேலை வாங்கணும்னு ரொம்ப அருமையாக பண்ணுவார் அந்த சில்வர் தாமஸ். ஓரங்க நாடகம் தான்.
okay
ஆனால் அவர் வந்து balachandran நாடகத்தில் ஆரம்ப காலத்தில் நாங்கள் நடிக்கிறோம் இல்லையா ஓரங்க நாடகம், இது மாதிரி அவர் அங்கே நடிச்சிருக்கிறாரு.
okay
அதனால அவர் எப்படி பண்ணாரோ அது மாதிரிலாம் பண்ணுவார்.
okay சார். அதாவது ஓரங்க நாடகம் என்ன சார்? ஏன் இந்த ஓரங்க நாடகம்னு சொல்றீங்க?
ஓரங்க நாடகம்னா ஒரு அரை மணி நேரம் நடக்கும். போட்டி நாடகம் 2-3 குரூப்பு இருக்கும்.
Okay sir.
அதில் வந்து பரிசு கொடுப்பாங்க. ஒன் செட் பிளே. அதில் வந்து செட்டுக்கிட்டலாம் ரொம்ப இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஒரே ஒரு இதுதான் இருக்கும்.
Okay sir.
ஆமாம், ரொம்ப எளிமையாக நடக்கும்.
Okay
பெரும்பாலும் லேடி artist இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஜென்ஸை வச்சே கதை எழுதுவாங்க, அருமையாக இருக்கும்.
okay sir.
அது அந்த நாடகத்தில் எப்படின்னா ஒரு யூனியன் லீடர் இருப்பார்.
Okay sir.
நான் வந்து ஒர்க்கரு, குடிச்சிட்டே அலைவான், குடிக்க வேண்டாமா, அந்த யூனியன் இதுங்களுக்கு கூட போட்டி வந்துடும்.
ம்.
அப்போ வந்து அந்த யூனியன் தலைவரை எப்படியாவது காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. பிளான் பண்ணும்போது அவங்க ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்காக என்கிட்ட சொல்லுவாங்க, நீ எப்படியாவது எனக்கு பாட்டிலெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை தயார் பண்ணி அவனை எப்படியாவது கூட்டத்துக்கு வர சொல்லிடு, அப்போ லைட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லி ஒருத்தன் சொல்லுவான்.
ம். ம்.
லைட் ஆஃப் பண்ண உடனே நீ கரெக்டாக அந்த இடத்துல சுற்று அப்படிம்பாங்க. இவன் மேடையில் போவான், எல்லாம் இருக்கும்.
ம்.
இவன் மனசு தடுமாறிக்கிட்டு இருப்பான், ஐயோ ஒருத்தனை கொல்ல போகிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசெல்லாம் கஷ்டமாக இருக்க நேரத்தில் திடீர்னு பவர் கட் ஆகும், சுட்டுருவாங்க.
ம்.
சுட்டா அந்த ஹீரோவுக்கு முன்னாடி போய் அப்படியே குண்டு பாஞ்சு நான் அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டு, அப்போல்லாம் சாக போகிற நேரத்தில் நிறையா டைலாக்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி டைலாக்லாம் பேசுவோம்.
ஆமா சார்.
இப்போல்லாம் அதை பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி அருமையாக இருந்துச்சுப்பா அப்படி இப்படின்னு சொல்லி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணானுங்க.
ம்.
எனக்கு ஒன்றும் புரியல.
நீங்க நடிச்ச அந்த comedy நாடகத்தை பத்தி சொல்லுங்க சார்.
ஒடித்த உள்ள நாடகம் முடிஞ்ச பிறகு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவங்க நாடகம் போடுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் விநாயகர் மேன்ஷன்னு தனி அறையில் நான் இருந்தேன். அப்போ சில நண்பர்கள்லாம் சேர்ந்து நாடகம் போட்டாங்க. அப்போ வந்து என்னை வந்து ஸ்கிரிப்டு காப்பி எடுக்க சொன்னாங்க. தஞ்சை குஞ்சிதபாதம்னு அவர் இந்த சினிமாக்களுக்கெல்லாம் தகவல் சொல்கிறவர், பிஆர்ஓ மாதிரி இருந்தவர். ஒரு நாடகம் காமெடியாக ஒரு நாடகம் எழுதிட்டார். அதை நடத்தணும்னு சொல்லி அதில் ஒரு நண்பர் வந்து என்னை வந்து அந்த ஸ்கிரிப்டெல்லாம் காப்பி பண்ண சொன்னார். இப்போ மாதிரி நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. அப்போ
ஆ.
அந்த மாதிரி பீரியட் அது. இந்த கண்ணாடி பேப்பர் மாதிரி இருக்கும், ஒரு 4-5 பேப்பர் வச்சு கார்பன் ஷீட் வைப்போம் நடுவில் நடுவில். இந்த பில்லு போடுவாங்கல்ல கார்பன் ஷீட்டு, அந்த பில்லு கூட இப்போ கம்ப்யூட்டரில் போடுறாங்க.
சரி. ஆமா.
கார்பன் ஷீட்டெல்லாம் வச்சு எழுதணும். பெருமாள் சட்டி பென்சில்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் ப்ரௌன் நிறத்தில் எழுதும். அழுத்தி எழுதுனா அந்த காப்பிலெல்லாம் அது போய் விடும். மேக்சிமம் ஒரு 3 காப்பி எடுக்கலாம். எல்லாருக்கும் அப்படி ஸ்கிரிப்ட் எழுதும் போது இந்த dock labour board, port trust, mental hospital, அப்புறம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்த மாதிரி உள்ள நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு நாடகம் இது பண்ணாங்க, போட்டாங்க. போதும் பூலவங்க பேர்.
சரி.
அதில் எல்லா கேரக்டருக்கும் ஆள் ஃபிக்ஸ் ஆகி போச்சு. ஒரு கேரக்டருக்கு ஆள் இல்லை. அது வந்து ஒரு comedy விருது மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஏன்டா ஆளே இல்லைடா, நீயே பண்ணுறியா? நான் பண்ணுறப்பா, அப்புறம் நீ தான் கஷ்டப்பட போகிற, ஆடியன்ஸ் வழக்கம் போல் ஆடியன்ஸ் கஷ்டப்படுவாங்க, கொடுங்கன்னா கொடுங்க, நான் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு பண்ணணும். அப்போ வந்து கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ்னு மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்னு சொல்லி அங்கே தான் அரங்கேற்றம் பண்ணுவாங்க.
Okay sir.
எல்லா நாடகமும் பெரிய பெரிய நாடகங்கள்லாம் அரங்கேற்றம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அங்கே அந்த நாடகத்தை போட்டோம். எனக்கு உண்மையிலேயே ஜுரம், எனக்கு தொட்டு பார்த்தா அப்படியே உடம்பெல்லாம் கொதிக்குது.
ம்.
இருந்தாலும் டைலாக்லாம் சொல்லிட்டேன். சொன்னால் கிளாப்ஸ் விழுது, comedy நாடகம்.
ம்.
நம்ம பேசுறதுக்கெல்லாம் கிளாப்ஸ் விழுந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல ரொம்ப பயமாக இருந்தது, அப்புறம் தெம்பு வந்துடுது. அந்த வேர்வையெல்லாம் தானாக காஞ்சி போச்சு.
ஆ.
அந்த மாதிரி ரொம்ப ரசித்தாங்க. அப்புறம் வந்தாங்க, ஏ என்னடா ஒன்றும் தெரியாதுன்னு சொன்ன நீ பாட்டுக்கு பிச்சு உதறியே அப்படின்னாங்க. இல்லைப்பா எனக்கு ஜுரம்ப்பா அப்படின்னா சொன்னேன். ஏன்டா ஜுரத்திலேயே இந்த மாதிரி இந்த போர்டு போட்டிருக்கேடா அப்படின்னாங்க.
ஆ.
எப்படியோ அது நல்லா இருந்தது.
sivakumar சார் கூட நீங்க நாடகம் பண்ணியிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அத பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
அண்ணன் sivakumar ஒரு நாடக ட்ரூப் வச்சிருந்தார். அந்த நாடகத்தில் அம்மன் தாலின்னு ஒரு நாடகம், அதை அரங்கேற்றி 2-3 நாடகம் போயிட்டுது.
ஓகே.
அதில் காமெடினா எம்ஆர் கிருஷ்ணன், எம்ஆர்கேன்னு இருந்தார். அப்போ ரொம்ப ஃபேமஸானவர், நாடக ட்ரூப்பில் ரொம்ப ஃபேமஸானவர்.
ம்.
அவர் நிறையா நாடகங்களை நடிப்பார். அதனால ஒரே சமயத்தில் அவருக்கு வேறு நாடகமும் நடிக்க போக வேண்டியதாக போச்சு. அந்த நேரத்தில் அவர் அங்கே போகணும்னு சொன்னதுனால என்னை கூப்பிட்டு ட்ரெயின் பண்ணாங்க. நான் ஐயன் சாருங்கிறவர் அப்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச நடிகர், comedy. உடனே அதில் ஒரு comedy ரோல் கொடுத்தாங்க. அந்த நாடகம் வந்து யார் எழுதுனா எம்எஸ் பெருமாள்னு அவள் ஒரு தொடர்கதை balachandran சார் பண்ணார்ல, அந்த அந்த படத்தோட மூலக்கதை அவர் தான்.
ஆமா.
அது ஆனந்த விகடன்லேயோ குமுதத்திலேயோ வந்தது. அதை அவர் வாங்கி அந்த படம் பண்ணார். அந்த ரைட்டர் தான் எழுதியிருந்தார். அதில் ஒரு comedy கேரக்டர் கண்ணன் ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. எனக்கு சுற்று போட்டாலும் பிராமின் பாஷை வராது, இருந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி ட்ரைனிங்னு கொடுத்தாங்க. நாடகம் நடந்தால் hindu வில் பிரமாதமாக எழுதிட்டான், His acting is very super அப்படின்னு எழுதிட்டாங்க. எனக்கு இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி மண்டையை கிறுகிறுத்து போச்சு, அந்த அளவுக்கு நம்ம நடிக்கிறோமா அப்படின்னு. அந்த நாடகம் அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. காரணம் என்னென்னா, அவங்க கொடுத்த லாரன்ஸ்னு ஒருத்தர் கொடுத்த ஒரு ட்ரைனிங்கு, அண்ணன் sivakumar அந்த டைலாக்லாம் பேசுவார். இப்போ 100 பாடல் ராமாயணத்தில் 100 பாடல் இதில் எல்லாம் பண்ணுறாரு. அவர் நாடகம் பண்ணும்போதே எல்லாருடைய டைலாக்கும் அவருக்கு தெரியும். அவர் மனசுக்குள்ளே லேசாக உதடு அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ண அந்த மாதிரி கெப்பாசிட்டி உள்ள ஆள். அவர் கூட நடித்தேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி அந்த நாடகத்தை நடித்தேன். அப்புறம் குங்குமச்சிமிழ்னு ஒரு நாடகம், அது ஒரு 50 நாடகம் போச்சுது. அப்போ வந்து ஏபி நாகராஜன், நாகேஷ், geminiganesan இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அந்த விழாவில் வந்து பொன் விழாவில் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ரிங்கு கொடுத்தாங்க, பரிசு கொடுத்தாங்க.
ஓகே.
ரிங்கு எல்லாருக்கும் ஒரு கால் பவுன் அரை பவுனோ, அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு போட்டாங்க.
ம்.
அந்த சமயத்தில் சில விஷயம்லாம் நடந்திருக்குது. அந்த நாடகம் பண்ணும்போது யாருக்கும் பணம் கிடையாது, அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான், நம்மளுடைய விருப்பத்துக்கு போய் நடிப்போம், அவங்களும் கொடுக்க முடியாது.
ஓகே.
அப்படிலாம் ரொம்ப போட்டியாக இருக்கும் ஆரம்ப காலம்.
ஆமா.
அவ்வளோ ஈஸியாக சபாவிலாம் நாடகம் தர மாட்டாங்க, நாடகம் போடுறதுக்கு பணம் தர மாட்டாங்க.
ம்.
அதனால ரொம்ப சிரமப்பட்டு போடுவாங்க. 500 ரூபா கொடுப்பாங்க, அதுக்குள்ளே இவங்க எல்லாம் போட்டு இது பண்ணணும். ஆனால் ஆடியன்ஸு ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் பெரிய பெரிய படம்னா கூட ஒரு வாரம் தான், சில தேட்டரில் ஆளே இருக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
இப்போ தேட்டர்லாம் அப்போல்லாம் theatre வந்து நாடக அரங்கமெல்லாம் ஒரே தூசி படிச்சுட்டு இருக்கும், ஏசி இருக்காது, தூசி தான் இருக்கும்.
அ.
ஆனால் அப்பப்போ வந்து ஃபுல்லாக உட்காந்து தூசியை கிளியர் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாடகம் வந்து பாருங்க, சில நாடகம்லாம் சண்டே ஆனால் 3 தடவை நடக்கும். ஆமாம், இந்த மாதிரி நடந்தது. ammanthali, குங்குமச்சிமிழ் அது பண்ணேன். அப்புறம் sivakumar அண்ணன் வந்து இது மேஜர் சுந்தரராஜன் சார் நாடகத்தில் சேர்ந்துட்டார். ஏன்னா இந்த நாடகத்துக்கு வந்து டேட்டு வாங்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவர் அந்த நல்ல பெரிய நடிகன் ஆகணும்னா அவர் நல்லா பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி பெரிய ட்ரிப்பில் சேர்ந்தார். அங்கே ஹீரோவாக நடித்து பிரமாதமாக போச்சு. அந்த நேரத்தில் பார்த்து எனக்கு வந்து இன்னும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. இந்த எம்ஆர்கேன்னு சொன்னேன், எம்ஆர் கிருஷ்ணமூர்த்தி, அவர் வந்து ஏவிஎம் ராஜன் புஷ்பலதா நடித்த ஒரு நாடகம், இதயம் என்ன விலைன்னு ஒரு நாடகம்.
ஆமா.
அதை எழுதினவர் யார்? நம்ம இப்போ விஜய் இருக்கார்ல, அவங்க அப்பா தான், சரி sachandrasekhar.
சரி.
ஆமாம், அந்த நாடகத்தில் எனக்கு மெயின் comedy ரோல் கொடுத்தாங்க. அந்த நாடகம் ரொம்ப பிரமாதமாக ரசிப்பாங்கங்க. ஒரு சீனு ஃபர்ஸ்ட்ல வந்துட்டு சிரிச்சுட்டாங்கன்னா அப்புறம் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
வரும்போதே சிரிப்பாங்க. vadivelu வந்தால் எப்படி சிரிப்பாங்க, அந்த மாதிரி சிரிப்பாங்க.
ம்.
நம்ம அப்படியே உச்ச கட்டத்துக்கு போயிடுவோம், அந்த மாதிரி கிறுக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு அந்த நாடகம் இருந்தது. அப்படியே பல நாடகங்கள் இருந்தாங்க. அப்புறம் வந்து இவர் vijaykumarmanjula அவங்க ட்ரூப்பில் நடித்தேன்.
ஆ.
ஆமாம். அப்புறம் வந்து காரைக்குடி நாராயணன் ஒருத்தர் நாடகம் போட்டார். பிரமிளான்னு ஒரு ஃபேமஸான நடிகை இருந்தாங்க. அரங்கேற்றத்துலாம் அருமையான ரோல் balachandran சார் கொடுத்துருப்பாரு.
ஓகே.
அதுல எல்லாம் நடித்தேன். அதில் வந்து காரைக்குடி நாராயணன் தான் இயக்குனர். அவங்க வந்து அப்போ படமும் இயக்கும்போது அதில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆமாம், இந்த மாதிரி நாடகத்தில் யாராவது ஒரு டைரக்டர் நாடகம் போட்டாங்கன்னா அவங்க எடுக்கிற படத்தை எங்கள் ட்ரூப்பில் இருந்து எனக்கு மட்டும் எப்படியோ ஒரு வாய்ப்பை கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் பாருங்கள், சொர்க்கத்தின் திறப்பு விழான்னு ஒரு நாடகம். அதை வந்து ஏஎஸ் பிரகாசம் தான் எழுதி இயக்குனார்.
அந்த நாடகம் நல்லா ஃபேமஸ் ஆச்சு. அப்போ வந்து அவருக்கு ஒரு படம் ஊர்வசி சாரதான்னு இருந்தார். என்ன மாதிரி வயசானவங்களுக்கு தான் தெரியும், இப்போ தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு படம் எடுத்தாங்க, மழை மேகம்னு ஒரு படம்.
Okay sir.
அப்போ நான் வந்து என் வீடு வந்து அப்போ வந்து வண்ணாரப்பேட்டையில் இருந்தது. அங்கேருந்து vijayavagini studio வுக்கு வந்தேன். அப்போ எல்லாம் வாட்ச்மேன் இருப்பாங்க, உள்ளே விட மாட்டாங்க. நான் இந்த மாதிரி ஷூட்டிங் இருக்குது சார் அப்படின்னா. இல்லையா அப்படின்னா. ஏன் நடிகர் சங்கத்தில் நான் மெம்பருங்க அப்படின்னா. யோ ஓடம் பக்கத்தில் எல்லாம் தான் மாதிரி வச்சுருக்காங்க, நில்லியான்ட்டாங்க. என்னடா studio வுக்கு ஒரு படம் நடிக்க போகிறோம், நம்மளை நிறுத்திட்டாங்கன்னு அப்படியே நொந்து நூலாகி போயிருக்கிறேன். அந்த நேரம் பார்த்து இயக்குனர் காரில் வந்தார். என்ன சார் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கதவை தந்து ஃபர்ஸ்ட் ஷாட் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு உள்ளே இழுத்து போட்டு உள்ளே போனார். நான் அப்படி வெளியில் நிற்க சொல்லும்போது அப்படியே studio பார்த்து அப்படியே மனசெல்லாம் கருகி போச்சு. அந்த மலை மேகங்கிற படத்தில் தான் நான் வந்து இவர் muthuraman சார், நடிகர் muthuraman, அதாவது Gautham கார்த்திகோட தாத்தா, அவரோட நடித்தேன்.
Okay. ஆ.
ஆமாம், அதை வந்து இப்போ இந்த 1947 அவர் தானே ஹீரோ.
ஆமா சார்.
முதல்ல நாங்கள் அறிமுகம் போது, சார் நான் உங்கள் தாத்தா கூடவே நடித்தேன் தெரியுமா அப்படி இல்லை சார், நான் எங்கள் தாத்தாவே பார்க்கல சார், நீங்கள் நடிச்சிருக்கீங்களே சார் அப்படின்னு ரொம்ப க்ளோஸாக பழகுவார், ரொம்ப இனிமையாக பழகுனார். இதயம் என்ன விலைன்னு ஒரு நாடகம் நடிச்சேன் இல்லையா, அதில் கூட வந்து பிரபு சாமமூர்த்தின்னு எங்கள் ஆஃபீஸில் உள்ள ஒருத்தர் நடந்தார்.
Okay sir.
அது ரொம்ப காமெடியாக இருந்தது. அதனால் அந்த நேரத்தில் அப்போ வந்து கருப்பு வெள்ளை படம் தான் இருந்தது, blackandwhite.
<unintelligible>
அது தில்லை ராகவன் ஒருத்தர், ஒரு இயக்குனர், அவர்கிட்ட அவர் கூப்பிட்டு போனார். ஏன்னா அவர் ஒரு வேஷம் நான் நடிக்க போகிறேன், நீங்களும் வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். அந்த படத்து பேர் samarpanam. அதில் வந்து விஜயகுமார் வந்து ஹீரோ நடிப்பார். நாங்கள் போய் சினிமாட்ட எப்படியாவது அந்த ஸ்க்ரீனில் நம்ம வந்துடணும் அப்படின்னு சொல்லி நிறையா நடப்போம். டெய்லி ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே 5:30 மணிக்கு முடிஞ்சதுன்னா உடனே அவர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வருவார். அப்படியே போய் அலைஞ்சோம். அவங்க எதுவும் சொல்கிறதா இல்லை. அப்புறம் சார் ஏவிஎம்ல ஷூட்டிங் இருக்குது வந்துருங்க அப்படின்னு சொல்லி நைட்டு அதில் ஷூட்டிங் நடக்குது. அதில் எங்கள் அண்ணெல்லாம் ஒன்றும் சிபாரிசு பண்ணல. ஆனால் போயிட்டோம். இவர் வேறு என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே போனேன். அங்கே போனால் சுருளிராஜன் தான் அப்போது ரொம்ப ஃபேமஸான நடிகர்.
Okay sir.
இவர் தங்கவேலு சார், டணால் தங்கவேலுன்னு ஃபேமஸான நடிகர். ஐயா சார், இவங்க எல்லாம் அங்கேயே பேசி பேசி comedy யை உருவாக்கி நடிச்சிட்டு இருக்காங்க. இதே வினவிலையில் அந்த நாடகத்தில் எஸ் எஸ் சந்திரனும் நடித்தார். பின்னாடி ரொம்ப ஃபேமஸான நடிகரானார், MP-யாக கூட ஆனார் அவர். அவர் ஒரு வேஷத்தில் நடிச்சிருந்தார். நான் அங்கே ஏவிஎம்ல முடிஞ்சால் அங்கே தான் போய் அவர் ரூமில் தான் போய் தங்குவேன். அந்த மாதிரி இருந்தது. அதில் ஒரு எப்படியாவது இவங்க வந்துட்டானுங்க, நம்ம இப்போ கூப்பிடுவாரோ அப்புறம் கூப்பிடுவாரான்னு சொல்லி அப்படியே அலமோதிக்கிட்டு இருக்கு மனசு. அப்பப்போ போய் நிற்கிறதுக்காக டேரக்டர் முன்னாடி கேமரா முன்னாடி நிற்கிறதுக்காக இப்படி காலாக பறக்கிறது, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சாலா அப்படின்னு. அப்புறம் நம்ம திரும்ப திரும்ப இவனை தொல்லை தாங்கலையேன்னு சொல்லி ஒரு சுருளிராஜன் வந்து நோயாளி, அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு என்ன கொடுத்தாலும் திங்கிறத கொடுத்தாங்கன்னா ஒரு பிஸ்கட் இருக்குன்னா 2 பிஸ்கட் தின்ட்டு தூக்கி எறிஞ்சிருவார். இப்படி தண்ணி கொடுத்தா டம்ளர் தூக்கி எறிஞ்சிருவார். இந்த மாதிரி ஆளுக்கு நாங்கள் ஒரு 3 பேரும் பார்க்க போவோம். பார்க்க போகும்போது ஒருத்தர் என்ன பண்ணுவார், போய் அவர்கிட்ட பவ்யமாக அப்படி இளநீரை கொடுப்பார். கொடுத்தோன்னா குடிச்சிக்கிட்டே இருப்பார். நான் இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன், அவன் எரிஞ்சிருவானோன்னு அப்படியே அப்படியே கூர்ந்து பார்த்தேன். நடிச்சுட்டு கட்டுன்னு சொன்னாங்க. பிரமாதம் அருமையாக பண்ணிட்டியப்பா அப்படின்னானுங்க. சும்மா அப்படி பார்த்ததுக்கு அவன் நம்ம மேலே எரிஞ்சிருவானோன்னு சொல்லி நம்ம பார்த்ததுக்கு ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு உற்சாகப்படுத்திட்டு அவ்வளோதான். samarpanamனு ஒரு படம், அதில் அதான் முதல் படம் நான்.
ஓகே சரி.
ஆமாம்,
அதுக்கப்புறம் என்னென்ன படம் சார் நடிச்சீங்க?
நாடகங்கள் இப்படி நடிச்சுக்கிட்டே வந்தேன். ஒரு ஜோடி புறான்னு ஒரு நாடகம், அதை எழுதி இயக்குனவர் வந்து மதுரை தங்கம்னு நண்பர். அவர் வந்து பேசும் படத்தில் சப் எடிட்டர் இருந்தார். அந்த காலத்தில் சினிமா பத்திரிக்கைன்னா பேசும் படமும் பொம்மையும் தான் ரொம்ப ஃபேமஸ். சினிமா செய்திகள்லாம் அதில் தான் வரும். அந்த மாதிரி இதில் நடிக்கும்போது அதில் நடித்தவங்க வந்து ராஜ் கோகிலா, rajmalika ஹீரோயின்னு அவங்க இருந்தாங்க. இவங்க யாருன்னா நடிகை மீனாவோட சித்தியும் அம்மாவும்.
Okay, okay.
சித்தி தான் ஹீரோயின்.
ஓகே.
அவங்க வந்து இந்த ஜோடி புறாவில் 2 பேரும் நடித்தாங்க. ஹீரோயினா அவங்க சித்தி நடித்தாங்க. ஹீரோவா இந்த தோழியாக இருக்கவங்களுக்கு வேற நான் நடித்தேன் அந்த நாடகத்தில். அந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு அப்போ வந்து ராஜு கோகிலாவோட நாடகத்தை பார்க்கறதுக்கு ஒரு கேமராமேன் இருந்தார், கர்ணன்னு பேர். அவர் வந்து நாடகத்தை பார்க்க வந்தார். பார்த்த உடனே அது நல்லா comedy கேரக்டர், நல்லா அநியாயத்துக்கு சிரிப்பாங்க. ஏன் சிரிக்கிறான்னு கூட தெரியாது சில சமயம், அந்த மாதிரி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அவர் மேடைக்கு வந்தவர் அந்த பையனை கூப்பிட்டுனாரு.
ம்.
கூப்பிட்டு ரொம்ப நல்லா பண்ணப்பா அப்படின்னாரு. இவ்வளோ சொன்ன போறாதா, மறுநாள்ல இருந்து படம் எடுத்தாச்சு அவர் இது.
ம்.
அப்போ வந்து அவர் ஒரு படம் எடுத்தார், ஒரே தந்தை அப்படின்னு. அந்த படத்தில் எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம்.
வேலைக்காரன் நான் நடிப்பேன், நானும் எங்கள் அண்ணனும். இவர் ராம்தாஸ்னு ஒரு வில்லன் நடிப்பார்.
ம்.
ஒரு காலம் அவர் அமுக்குவார், ஒரு காலம் நான் அமுக்குவேன். நான் வந்து அவர் வந்து அருமையாக பண்ணுறாரு எங்கள் அண்ணன். அவர் பல படத்தில் நடிச்சவர் இல்லையா. இப்போ படம் பார்க்கும்போது தான் பார்த்தேன் நான்.
ம்.
சும்மா இப்படியே அப்படி பைத்தியக்காரன், அவர் என்னென்னமோ பண்ணுறாரு.
ம்.
அதை பற்றி தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம வந்து இந்த அளவில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் நடித்தேன். அப்புறம் அந்த நண்பர் தான் மதுரை தங்கம் தான் உடந்தை மண்ணாளன்னு ஒருத்தர் பத்திரிகைக்காரர், அவர் ஒரு படம் எடுத்தார், பஞ்ச கல்யாணின்னு படம்.
ம்.
அது 100 நாள் வரைக்கும் ஓடிச்சுது. அந்த படத்தில் எப்படின்னா உடன்குடியில் எடுத்தாங்க. போன உடனே அந்த தாமிரபரணியில் நான் வந்து வண்ணா, எனக்கு ஜோடி ஒரு நடித்தாங்க ஒருத்தவங்க. கழுத மேலையெல்லாம் சவாரி பண்ணுவோம், துணி துவைப்போம், ரொம்ப ரசித்து ரசித்து எடுத்தாங்க. அதுக்கு டைலாக் யாருன்னா மதுரை வீரன் படம் எம்ஜிஆர் நடித்தார், அதில் எழுதினவர் ஐயா பிள்ளைங்க, அவர் தான் எழுதியிருந்தார். நல்லா ரசித்து ரசித்து எடுத்தாங்க. இன்றைக்கி அவ்வளோதான்டா, இனிமேல் நம்ம கொடி கட்டி பறந்துடுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா நாங்கள் தங்க இடத்துக்கு எல்லா comedy நடிகரும் வர்றாங்க. Thangavel sir, K Thangavel sir அவர் வருவார். அவர் ரொம்ப சீனியர். அப்போல்லாம் அவரை கண்டா நடிகர்களே ஒதுக்கியிருப்பாங்க, பெரியவர் வராடான்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. எனக்கு விவரம் தெரியாது, நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவேன். உடனே ஐயா சார் வா, என்ன ஐயா சார்னு சொல்லுவார், சோழன் சொல்ல மாட்டார். ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து அவர் கூட சிங்கப்பூர்லாம் போய் நடிச்சுட்டு வந்தவர் ஐயா சார் வந்து. அப்போ வந்து நான் தான் அவருக்கு யாராவது ஒரு ஆள் வேணுமே பேச்சு துணைக்கு, என்ன தான் கூப்பிடுவாரு. பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கலாங்க.
ஏதாவது ஒன்று பேசி நமக்கு சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருப்பார். அதனால அவர் எப்படா வருவாருன்னு பார்த்துக்கிட்டு இருப்பேன். அங்கே பார்த்து பார்த்தா MRR Vasu நடித்தார். அப்புறம் வந்து குலதெய்வம் ராஜகோபால் வந்தார். அப்புறம் வந்து ஐசரி வேலன் வந்தார். கல்லாப்பட்டி சிங்காரம் வந்தார். அப்புறம் ஐயா தெரியாத ராமராவ் வந்தார். இப்படி நிறைய நடிகர்கள் வந்தாங்க. அவங்க வர வர நம்ம வந்து வராத நடிகர் தானே, அதனால் நம்ம சீனெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ஒரு பாட்டு சீனில் கழுதை வரும், கழுதை பின்னாடி நான் வருவேன், ஆனால் தெரியாது. எனக்கே ரொம்ப கூர்ந்து கவனிச்சா தான் தெரியும். அது மட்டும்தான் சினிமாவில் இருந்தது. அதுக்கப்புறம் வேற ஒரு படத்தில் அந்த நண்பர் வந்து ஒரு வேஷம் இருப்பார், அது நடித்தேன். அது மாதிரி எடுத்ததெல்லாம் கூட கட் பண்ணிடுவாங்க சில இடத்துல. அது மாதிரி மறுபடியும் மனோரமா, சுருளிராஜன், நான்
ஓகே.
இவனை வந்து இவன் ரொம்ப பிரமாதமாக பேசிக்கிட்டு இருப்பான் ரெண்டு பேர்கிட்டையும். கடைசியில் வந்து இங்கே ஒரு ஆள் தப்பிச்சு வந்துட்டான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிலேருந்து என்னை கூப்பிட்டு போவாங்க.
ம்.
அது மாதிரி சீனு அது நல்லா அமைஞ்சுது. அந்த jaiganesh னு ஒரு நடிகர்ல, அவர்லாம் நாடக நண்பர். அவரு சோழ நீ வந்துட்டடா பிரமாதமாக இருக்கடான்னு சொல்லி கட்டி பிடிச்சி தூக்கெல்லாம் செய்கிறாரு. ஆனால் படத்தில் தூக்கிட்டாங்க, அவ்வளோதான். அது மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து ஆஃபீஸில் வேலை செய்யல, எனக்கு இதெல்லாம் பார்த்த பிறகு தான் சினிமா பக்கம் போகிறதுக்கே பயமாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே குழந்தைங்கள்லாம் பிறந்துட்டு அதை வளர்க்கணும்னா நம்ம ஒழுங்காக ஆஃபீஸையும் பார்த்துக்கணும், இல்லைன்னா சம்பளம் வராத.
ஓகே. Okay, okay.